கொரோனா மறுபடியும் வேகம் எடுத்து ஆரம்பிச்சிருக்கிற நிலையில முகக்கவசம் அணிய தமிழக பொது சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கு பொது சுகாதாரத்துறை பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கு. கடந்த 2019வது வருஷம் இறுதியில சீனாவுல பரவ ஆரம்பிச்ச கொரோனா வைரஸ் 2020வது வருஷம் உலகையே உலுக்கி எடுத்திருக்கு. கொரோனா தொற்றை கட்டுப்படுத்த உலகம் முழுசும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுச்சு. இதனால ஒட்டுமொத்த உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்துச்சு. பின் கொஞ்சம் கொஞ்சமா உலக மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினாங்க. இந்த நிலையில மறுபடியும் கொரோனா பாதிப்பு அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங், தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இப்போ கொரோனா தொற்று வேகமா படையெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. சிங்கப்பூர்ல மட்டும் மே மாச ஆரம்பத்துல 14,000க்கும் மேற்பட்ட பாதிப்புகள் பதிவாகியிருக்கு. இதனால உலக நாடுகள் மத்தியில மறுபடியும் கொரோனா பதற்றம் அதிகமாகியிருக்கு.